இறை மார்க்கத்தில் செல்லக்கூடியவர்கள், ஆன்மீகத்தில் செல்லக்கூடியவர்கள் அவருடைய ஜாதகத்தில் உள்ள 5 9ஆம் பாவகத்தை வலிமைப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான பரிகாரம். ஆன்மீக தேடல் உடையவர்கள், பக்தி மார்க்கத்தில் உடையவர்கள், யோக மார்க்கத்தில் உடையவர்கள், மிகப்பெரிய ஞான விருத்தியை அடைய வேண்டும் நினைப்பவர்கள் அனைவரும் செல்ல வேண்டிய முக்கியமான திருத்தலம் நமது தமிழ்நாட்டில் உள்ளது. இது அனைவருக்கும் தெரிந்த திருத்தலம்தான். ஆனால் அதனுடைய சக்தியை அனுபவிக்க அனுபவிக்க வாழ்க்கையில் மிகப்பெரிய பொக்கிஷமான மாற்றங்களை ஏற்படுத்தி தருகின்ற அற்புதமான திருத்தலம்தான் நமது மாவட்டத்தில் உள்ள, நமது தமிழ்நாட்டில் உள்ள மூல தெய்வம் என்று சொல்லக்கூடிய, மூல கோயில் என்று சொல்லக்கூடிய, இந்த பூமியின் மைய பகுதியில் இருக்கக்கூடிய கோயில் என்று சொல்லக்கூடிய சிதம்பரம் ஆகும். சிதம்பரம் கோவிலில் நமக்கு கிடைக்காத பலன்களே இல்லை என்று சொல்லலாம். அனைத்து விஷயங்களுக்கும், அனைத்து தேவைகளுக்கும், அனைத்து ஆசைகளுக்கும் தரக்கூடிய அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு ஆலயம் என்றால் அது சிதம்பரம்.
சிதம்பரமாகும். சிதம்பரமாகும்.
வாழ்க்கையில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இருந்தாலும் சரி, தோஷங்களை தீர்க்கின்ற அதி அற்புதமான திருக்கோவில் என்று சொன்னால் அது சிதம்பரமாகும்.
எத்தனை தோஷங்கள் நடராஜரும் சிவகாமி.
நம்முடைய சிதம்பரத்தில் உள்ள கோவில்களுடைய சிறப்புகள். குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நாம் இன்னைக்கு பார்க்கின்ற மிக முக்கியமான பதிவு இறை அருளை பெறுகின்ற முக்கியமான பதிவு. அதே மாதிரி இறை அருளை அனைவரும் பெற வேண்டும். இறை மார்க்கத்தில் செல்லக்கூடியவர்கள், ஆன்மீகத்தில் செல்லக்கூடியவர்கள் அவருடைய ஜாதகத்தில் உள்ள 5 9ஆம் பாவகத்தை வலிமைப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான பரிகாரம். ஆன்மீக தேடல் உடையவர்கள், பக்தி மார்க்கத்தில் உடையவர்கள், யோக மார்க்கத்தில் உடையவர்கள், மிகப்பெரிய ஞான விருத்தியை அடைய வேண்டும் நினைப்பவர்கள் அனைவரும் செல்ல வேண்டிய முக்கியமான திருத்தலம் நமது தமிழ்நாட்டில் உள்ளது. இது அனைவருக்கும் தெரிந்த திருத்தலம்தான். ஆனால் அதனுடைய சக்தியை அனுபவிக்க அனுபவிக்க வாழ்க்கையில் மிகப்பெரிய பொக்கிஷமான மாற்றங்களை ஏற்படுத்தி தருகின்ற அற்புதமான திருத்தலம்தான் நமது மாவட்டத்தில் உள்ள, நமது தமிழ்நாட்டில் உள்ள மூல தெய்வம் என்று சொல்லக்கூடிய, மூல கோயில் என்று சொல்லக்கூடிய, இந்த பூமியின் மைய பகுதியில் இருக்கக்கூடிய கோயில் என்று சொல்லக்கூடிய சிதம்பரம் ஆகும். சிதம்பரம் கோவிலில் நமக்கு கிடைக்காத பலன்களே இல்லை என்று சொல்லலாம். அனைத்து விஷயங்களுக்கும், அனைத்து தேவைகளுக்கும், அனைத்து ஆசைகளுக்கும் தரக்கூடிய அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு ஆலயம் என்றால் அது சிதம்பரமாகும். சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜரும் சிவகாமி சுந்தரியும் நமக்கு தேவையான அற்புதமான ஆசிகளையும், குலதெய்வத்தினுடைய அருளையும், தெய்வீக ஆசீர்வாதங்களையும், நீங்கள் வாழ்க்கையில் மேன்மை அடையக்கூடிய அத்தனை ஆற்றல்களையும் தருகின்ற ஒரே ஆலயம் சிதம்பரமாகும். உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் சரி, தோஷங்களை தீர்க்கின்ற அதி அற்புதமான திருக்கோவில் என்று சொன்னால் அது சிதம்பரமாகும். நம்முடைய சிதம்பரத்தில் உள்ள கோவில்களுடைய சிறப்புகள் சொல்லி மாளாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவிலான அத்துணை ரகசியங்களும் தன்னுள்ளே வைத்துள்ள கோவில் என்றால் அது சிதம்பரமாகும். அந்த சிதம்பரத்துக்கு நாம் எப்பொழுது செல்ல வேண்டும், எந்த நாளில் செல்ல வேண்டும் என்பதை பார்ப்போம். உங்களுடைய ஜென்ம லக்னத்திற்கு 5ஆம் அதிபதி யாரோ அந்த நாளில் நீங்கள் அந்த சிதம்பரம் கோவிலுக்கு செல்ல வேண்டும். உங்களுடைய ஜென்ம லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி, உதாரணத்துக்கு மேஷ லக்னம் என்றால் 5ஆம் அதிபதியாக சூரியன் வருவார். அந்த சூரியனுக்கு உண்டான கிழமை ஞாயிற்றுக்கிழமை. ரிஷப லக்னம் என்றால் உங்களுடைய 5ஆம் அதிபதியாக கன்னி லக்னம் வரும். அந்த கன்னி லக்னத்தின் அதிபதி புதன் பகவானாகும். நீங்கள் மிதுன லக்னத்தில் பிறந்திருந்தால் உங்களுடைய 5ஆம் அதிபதி துலாமாகும். துலாத்தின் அதிபதி வெள்ளிக்கிழமையாகும். அந்த வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் கட்டாயம் சிதம்பரத்துக்கு செல்ல வேண்டும். இந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் அவருடைய 5ஆம் அதிபதி யாரோ அவருக்கு உண்டான கிழமைகளில் நீங்கள் சிதம்பரம் சென்று முறையாக முழுமையாக அந்த ஒரு நாள் முழுவதும் அங்கே நீங்கள் இருக்க வேண்டும். எப்பொழுது கோவிலுக்கு சென்றாலும் அந்த பகவானுக்கு அபிஷேகத்துக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுக்கணும். அங்கு அடிக்கடி, அதாவது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை அல்லது மதியானம் 12 மணிக்கு, சாயங்காலம், மாலை, இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்து ஸ்படிகலிங்க பூஜை நடக்கும், மரதலிங்க பூஜை நடக்கும். இதையெல்லாம் பார்க்கணும், கட்டாயம் பார்க்கணும். இந்த மாதிரி பூஜைகளை பார்த்துட்டு இறைவனுக்கு வஸ்திரமோ மலர் மாலையோ சாட்டணும். சிவகாமி சுந்தரிக்கும் வஸ்திரமும் மலர் மாலையோ சாட்டணும். அங்கே இருக்கக்கூடிய விஷ்ணு பகவானுக்கும் முடிஞ்சால் வஸ்திரமும் மலர் மாலையும் சாற்றுங்க, துளசி மாலை சாற்றுங்க. காலையில் சென்றீர்கள் என்றால் இரவு பள்ளியறை பூஜை முடித்துவிட்டு தான் அந்த கோவிலிருந்து வெளிவர வேண்டும். ஒரு நாள் முழுவதும் நீங்கள் அந்த கோவிலில் இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளம். தெய்வீக அருளும் ஞானிகளின் ஆசீர்வாதமும் சித்தர்களின் ஆசீர்வாதமும் ஒருங்கே கிடைக்கின்ற அற்புதமான ஸ்தலம் என்று சொன்னால் அது சிதம்பரமாகும். சிதம்பரத்தில் அவ்வளோ சிறப்புகள் இருந்தாலும் பள்ளியறை பூஜையை கட்டாயம் நாம் ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டும். ஏனென்றால் அந்த கோவில்கள் தான் அனைத்து சிவன் கோவிலும் அடைத்த பிறகு கடைசியாக பள்ளியறை பூஜை நடக்கின்ற ஒரே கோவில் சிதம்பரமாகும். அந்த சிதம்பரம் கோவிலில் ஸ்படிகலிங்க அபிஷேகத்தை இரவு பள்ளியறை பூஜைக்கு முன்னாடி செய்வாங்க. அந்த பள்ளியறை பூஜைக்கு முன்னாடி செய்யக்கூடிய ஸ்படிகலிங்க அபிஷேகத்தை பார்த்து அதனுடைய பிரசாதத்தை சாப்பிட்டு பள்ளியறை பூஜைகள் பார்த்தீர்கள் என்றால் திருமண தோஷம் நீங்கும், தெய்வீக அருள் கிடைக்கும், திருமண தடைகள் இருக்கின்ற பிரச்சனைகள் நீங்கும், கல்வியில் அடைப்படுகின்ற கல்வி தடைகள் நீங்கும், அதிர்ஷ்டமே கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அற்புதமான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். வாழ்க்கையில் எனக்கு ஒரு யோகத்தில் வெற்றி அடையணும், ஆன்மீகத்தில் கிடைக்கணும், நல்ல குருமார் கிடைக்கணும், நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு எது உங்களுக்கு தேவை உள்ளதோ அத்தனை தேவைகளையும் கொடுக்கின்ற அற்புதமான ஸ்தலம் என்று சொன்னால் சிதம்பரமாகும். சிதம்பரத்தின் சக்தி அளப்பரியது. நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க ஒரே ஒரு நாள் உங்களுடைய 5ஆம் பாவத்தையும் 9ஆம் பாவத்தையும் வலிமை அடைய பெற வேண்டுமென்றால் நீங்கள் கட்டாயம் தில்லை நடராஜரை சந்தித்து, சிவகாமி சுந்தரை சந்தித்து மற்றும் தில்லை காளியை தரிசனம் பண்ணுங்க. காளிக்கு ஒரு வஸ்திரமும் மலர் மாலை சாற்றுங்க. வருஷத்துக்கு ஒரு நாள் அந்த கோவில் முழுவதும் உள்ளாரே இருங்க. காளியை தரிசனம் பண்ணிட்டு கடைசியாக இறுதியாக பள்ளியறை பூஜையை கலந்து கொண்டு மிகப்பெரிய வெற்றியை பெறுங்கள். அந்த பூஜைகளை பார்ப்பது, அங்கு ஒரு நாள் இருப்பது என்பது இறை லோகத்தில் இருக்கிற மாதிரி இறை சக்தியை முழுமையாக பெறுவது மாதிரி அற்புதமான அருளையும் ஆற்றலையும் தருகின்ற உன்னதமான ஸ்தலம் சிதம்பரம் நடராஜர், சிவகாம சுந்தரி, பெருமாள் மற்றும் தில்லைக்காளி. இந்த நால்வர் தரிசனமும் உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் அடையும் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த நல்ல பதிவில் சந்திக்கின்றேன். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.